கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாள் நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு ஒரு வேளை நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா என்ன செய்யணும், அல்லது அது மாட்டிக்கிறது அப்படின்னா என்ன, எதனால் வந்து அந்த மாட்டிக்கிறோம், சுய இச்சைனா என்ன, எப்படி நம்ம இதில் இழுக்கப்படுறோம் அப்படிங்கிறதை குறித்து சின்னதாக நம்ம பார்க்கலாம், தியானிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆடம்பர வாழ்க்கைக்காக கடனை வாங்குறது, அது நேற்றே பார்த்தோம். கடனை வாங்கி நம்ம அதில் சிக்கிக்கிறது, மேலே மேலே கடன் அடைக்க முடியாமல் வாங்கி நம்ம தேவைக்கு வருமானத்துக்கு தக்கன நம்ம வந்து வாங்கினோம்னா பிரச்சனை இல்லை. வருமானத்துக்கு மீறி நம்ம கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறது, அது வந்து சுய இச்சையினால் இழுக்கப்படுற காரியம். அது அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வாலிப வயதில் வந்து நம்ம வந்து தேவையில்லாத நட்பை நம்ம வளர்த்துக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்து இச்சிக்கப்பட்டு நம்ம நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்ம திருமணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க நம்ம நம்பி போனவங்க வந்து ஒரு வேளை குடிகார கணவராகவோ அல்லது ஊதாரியாகவோ இந்த மாதிரி இருக்கும்போது வேதனைப்படுறது வந்து நம்ம தான், பெண்கள் தான். அப்போது இந்த மாதிரி வாலிப வயதில் வந்து இச்சிக்கப்பட்டு அதன் பிறகு வந்து குடும்ப வாழ்வில் வேதனைப்படுறது அது ஒரு காரியம். சுய இச்சையினால் இழுக்கப்படுறது, இதெல்லாம் இழுக்கப்படுறது. அடுத்து வந்து ஒரு ஒரு அந்நிய தெய்வத்தை வழிபடுறவங்களை வந்து ஒரு வேளை பிடிச்சிருக்கலாம். பிடிச்சிருந்து நம்ம வந்து நம்ம போய் நம்ம திருத்திடலாம் அவங்கள, நம்ம போய் நம்ம அவங்கள ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் போய் அந்த மார்க்கத்தை வழிபடுற அந்த இடத்துக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு ஆண்டவரை விட்டு விலகி அந்த இதில் போகிறது வந்து அடுத்த ஒரு இச்சையில இச்சையினால் இழுக்கப்படுறது. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த மாதிரி காரியத்தை விட்டு நம்ம எப்படி நம்ம வெளியே வரணும்? அவர் வந்து நம்மளை நம்ம கூட தான் இருக்காரா, ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காங்களா, ஒருவேளை நான் இப்படி தவறு பண்ணதுனால நம்மளை விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து தவறு பண்ணினாலும் அவர் வந்து ஒன்று புரிந்து கொள்ளணும், அவர் வந்து இரக்கங்களின் தகப்பன். நம்ம வந்து ஆரம்ப நாட்களில் நம்ம வந்து அவரை தான் வழிபட்டிருக்கோம், நம்ம கிறிஸ்தவங்களாக இருந்து நம்ம அவரை தான் வழிபட்டிருக்கோம் அப்படின்னா நிச்சயமாகவே நம்மளை விட்டு அவர் என்ன செய்ய மாட்டார்னா விலகவே மாட்டார். நம்ம அவருடைய பிள்ளை அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கும்போது நம்ம பிள்ளை என்ன தான் தப்பு பண்ணாலும் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டாங்களே, அது மாதிரி அவர் வந்து விடவே மாட்டார். அதே மாதிரி ஒருவேளை வேறு ஒரு மாற்று மதத்தில் உள்ளவங்க யாராவது பெண்களோ ஆண்களோ யாராவது ஒருத்தர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மற்றவங்க வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது அந்த அந்த காரியங்கள் நம்மளுக்கு கடினமாக இருக்கும். அந்த மாதிரி நாட்கள்லையும் ஆண்டவர் வந்து என் கூட தான் இருக்காரா, மற்றவங்களாம் இப்படி இருக்காங்களே, நான் இப்படி இருக்கனே அப்படிங்கிற நிச்சயமாகவே அவருடைய அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் கூடவே அவர் இருப்பார். அவரை வந்து விட்டு விலகவே மாட்டார். அதே மாதிரி அடுத்து வந்து நம்மளை வந்து அவர் வந்து முன்குறித்து விட்டார். அது முக்கியமான விஷயம். நம்மளை முன்குறிக்க போய் தான் நம்மளை அவரை வந்து வழிபடுவதற்காக அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாகவே நம்மளை வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா மீட்டு கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. அவர் முன்குறிச்சிட்டார். அவர் முன்குறித்ததை யாராலையும் மாற்றவே முடியாது. அவர் முன்குறித்ததுனால நம்மளை அந்த பாதை அவருடைய பாதையில் அவர் வந்து நம்மளை நடத்திட்டு வராரு. அதே மாதிரி அவர் வந்து அவர் நம்மளை முன்குறித்துட்டார் அப்படின்னா ஒரு எங்கே போனாலும் விட மாட்டார். அது ஒரு காரியம். எங்கே போனாலும் விடவே மாட்டார். ஒரு வேளை நம்ம வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருப்போம், வாலிப வயதில் வேறு ஏதாவது தவறான இதுகளுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலுமே அதுக்கடுத்து அவர் நான் அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரோ, நம்ம கூட ஏசப்பா இல்லையோ அப்படின்னு நிறைய பேர் கலங்கியிருக்கலாம். ஆனால் அவர் நிச்சயமாகவே அவர் நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டார். அவர் வந்து வெயிட் பண்ணுவார், என் பிள்ளை திரும்பி வரமாட்டாளா, திரும்பி திருந்திர மாட்டாளா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவார். நம்ம எப்படி எப்போ நம்ம வந்து பாவத்தை அறிக்கை செய்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரோட சரண்டர் ஆகிறோமோ அப்போ அவர் எல்லா பாவத்தையும் நம்மளை விட்டு நீக்கி நம்மளை சுத்திகரிப்பதற்கு அவர் வந்து வல்லமையுள்ளவராக இருக்கார். அதே மாதிரி நம்மளை இந்த உலகத்தில் நம்மளை முன்குறித்ததின் நோக்கம் என்ன அப்படின்னா நித்திய ஜீவனுக்காக, நித்திய ஜீவனுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் தான் நாம் எல்லாருமே. நம்ம ஒரு தடவை அவரை அறிந்து கொண்டோம்னாலே அவர் நித்திய ஜீவனுக்காகவே நம்மளை வந்து முன்குறித்து கொண்டார் அப்படிங்கிறதான் நிச்சயமான உண்மை. அவர் வந்து நம்மளை நியமி நியமிச்சிட்டார், நித்திய ஜீவனுக்காக இந்த மகள் அப்படின்னு நியமிச்சிட்டார். அதில் வந்து யா யாருமே நம்மளை என்ன செய்ய முடியாதுன்னு பறித்து கொண்டு போக முடியாது. ஒரு வேளை பிசாசு பறிக்கணும்னு நினச்சா கூட அப்பா வந்து விட மாட்டாங்க, ஏசப்பா வந்து விட மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளை வந்து அந்த மாதிரி ஒரு சிக்ஷையின் பாதையில் நம்ம போகும்போது அந்த சிக்ஷை தாங்குவதற்கு பலன் தருவாங்க. இல்லைன்னா ஒருவேளை அந்த சிக்ஷை அவர் அனுமதிச்சாருன்னா எந்த ஏஜ் வரை அவர் நம்மளுக்கு அது அனுமதிச்சிருக்காரோ அந்த ஏஜ் வரை இருக்குது, அந்த சிக்ஷை பாதையில் தான் கடந்து வரணும். ஆனால் அந்த கடந்து வருவதற்கும் அவர் பலன் தருவார். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பைபிளில் ஒரு வ வசனம் இருக்குது, நீதிமொழிகள் பதினொன்று முப்பத்தொன்னில் நீதிமானுக்கு பூமியில் சரி கட்டப்படுமே அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் அவரை அறிந்த ஒவ்வொருவருமே, அறிந்து அவருடைய பிள்ளையாக வாழ்கிற ஒவ்வொருவருமே நீதிமான் தான். நீதிமான் நீதிமானா பாவமே செய்ய மாட்டானே இல்லை, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கர் தான் பூமியில் இரண்டு இடருண்டு கிடப்பாங்க. அப்போது நீதிமானாக இருக்கிற நம்ம நம்மளோட வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இடரல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனாலும் அதில் நம்ம இடரல் விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நம்ம அவருடைய சமூகத்துக்கு வரோம் பார்த்தீங்களா, மன்னிப்பு கேட்டு அதில் அவர் ஏற்றுக்கொள்வார் நம்மளை. நீதிமானுக்கு அதான் பூமியிலே சரி கட்டிடுவார். நம்ம நம்ம செய்கிற பாவங்களுக்கு என்ன செய்ய தக்க தண்டனை என்ன பண்ணிடுவாருன்னா அவர் வந்து பூமியிலேயே நம்மளுக்கு வந்து சரி கட்டிடுவார். நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அவர் பரலோகமா நரகமா இல்லை, நம்மளுடைய ஆத்மாவுக்கு நம்மளுக்கு தெரியும் நம்ம அவரோட எவ்வளோ ஐக்கியத்தில் இருக்கோம். அதான் நம்ம இப்போ நான் இப்போ என்ன நான் சிந்திக்கணும் அப்படின்னா, நான் எனக்கு பரலோகத்தின் நிச்சயம் எனக்கு வேணும், நான் பரலோகத்துக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் முதலாவது எனக்கு வேணும். அப்படின்னா தான் நான் வந்து அவரோட நெருங்கி வாழ முடியும். அப்போ நெருங்கி வாழும்போது நிச்சயமாகவே நம்மளுக்கு அந்த நம்பிக்கை நிச்சயம் எல்லாம் வந்துடும். நான் அவரோட வாழ்கிறேன், எனக்கு ஏசப்பா நிச்சயம் பரலோகம் தராங்க அப்படிங்கிற அந்த நிச்சயமே நம்மளுக்கு வரும். அதை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் எழுபத்தி ஓராவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபது இதில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். பாருங்களேன், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து. ஒருவேளை நம்ம அவரை விட்டு விலகி போயிருந்த நாட்களில் நம்ம ரொம்ப இக்கட்டுகளையும் பாடுகளையும் கடந்து வந்திருக்கலாம். அந்த நாட்களில் அவர் என்ன செய்கிறாரு, திரும்பவும் அவர் வந்து உயிர்ப்பிக்கிறார் நம்மளை. உயிர்ப்பிக்கிறாருன்னா எப்படின்னா, நீதிமான் எழுதுறம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் இருக்க இருக்கிற வார்த்தை அதான். திரும்ப அவர் நம்மளை உயிர்ப்பிக்கிறாரு. திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். இது வந்து தாவீது ராஜா அழகாக உணர்ந்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நம்ம பாத அதாவது பாவம் என்கிற பல்ல பாதாளத்துக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கும்போது, பூமியின் பாதாளத்துக்குள்ளே பாவங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம போய்கிட்டு இருக்கும்போது அவர் திரும்பவும் நம்மளை உயிர்ப்பிக்கிறாரு, திரும்பவும் அதுலேருந்து நம்மளை வந்து வெளியே கொண்டு வராரு அப்படிங்கிறதான் நிதர்சனம் நிதர் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். ஒன்று பேதுரு நாலு பத்தொம்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பேதுரு நாலு பத்தொம்போதாக இருக்கட்டும், அப்புறம் ஒன்று பேதுரு ஐந்து பத்து, இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பேதுரு நான்கு பத்தொம்போதை பார்ப்போமே, அதில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தராகி அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அதாவது தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம பாட அனுபவிக்கிறோமா அல்லது நம்மளோட சுய இச்சையின்படி பாட அனுபவிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த இதில் ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். அது வந்து நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்தா ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் பாருங்களேன். கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை நாம் தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராக இருக்கிற சகல கிருபையும் பொருந்தினவராகிய பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தின் பாடுகள் கொஞ்ச காலம்தான். ஒருவேளை நம்ம வந்து அவரை விட்டு விலகி இருந்த நாட்கள் இருக்குமானால் அவர் வந்து ஒரு சிக்ஷையை அனுமதிப்பார், என் பிள்ளை என்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா தேவன் தகப்பன் சிக்ஷியாத புத்திரன் உண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும் போது அவர் வந்து சிக்ஷையை அனுமதிப்பார். ஆனால் அந்த சிக்ஷையிலேயே நம்மளை விட்டுற மாட்டார் அப்படியே. ஆனால் அவர் என்ன செய்வார்னா திரும்பவும் நம்மளை உயிர்ப்பிப்பார். அதுக்கடுத்து நம்மளை வந்து என்ன செய்வார்னா, இந்த உலகத்தில் நம்ம தப்பு பண்ணது நிமித்தமாக பாட அனுபவிச்சுட்டு இருக்கோம், அந்த பாடுகள்ல இருந்து கொஞ்ச நாள் தான் அந்த பாடுகள், அந்த கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற நம்மளை என்ன பண்ணுவார், சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். புரிந்து கொண்டோம் அப்படின்னா அவருக்குள்ளே இன்னும் ஸ்ட்ராங் ஆகுவோம். நம்ம நம்ம எந்த ஒரு மாம்சத்தின் கிரியைகளுக்கோ போராட்டங்களுக்கோ உலகத்தின் இச்சைகளுக்கோ நம்ம அகப்படாமல் கிறிஸ்துவை மட்டுமே நோக்கி நம்ம வந்து நிச்சயமாகவே ஓடுவோம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு ஒம்போதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை கொடுத்துருக்கு. அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளா அவருக்கு உண்மையாக நம்ம வாழும்போது நிச்சயமாகவே நம்மளுக்கு நம்ம கடந்து வருகிற சோதனையிலிருந்து நம்மளை என்ன செய்வாருன்னு மீட்டு எடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த சோதனையிலேயே நம்மளை விட்டுற மாட்டார். ஒருவேளை இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற யாராவது தன் கடந்த காலத்தில் தாங்கள் செய்த பாவங்கள் நிமித்தமாக நிறைய காரியம் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களையும் பாடுகளையும் சந்தித்து கொண்டு இருந்தோமானால் அதையே நினச்சி நினச்சி நீங்கள் கலங்காமல் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்கள் வந்து செயல்படுங்களேன். நிச்சயமாகவே அவர் உங்களை சோதனையிலிருந்து ரட்சிப்பார். உங்களுக்குன்னு ஒரு சோதனை அனுமதிச்சிருந்தாருன்னா அந்த சோதனையிலிருந்து கூட அவர் வந்து உங்களை ரட்சிக்க வல்லமையுள்ளவராக தான் இருக்கார். அவர் அப்படியே விட்டுற மாட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். நாம் முதலாவது நம்ம எப்படி இருக்கோம், அவருக்குள்ளே உண்மையாக இருக்கோமா, அவரை சார்ந்து வாழ்கிறோமா, எனக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா, நான் உங்களை மட்டும்தான் நேசிக்கிறேன், அந்த உலகம் எல்லாமே எனக்கு அதுக்கப்புறம் தான், ரெண்டாவது தான், முதல்ல உங்களை மட்டும்தான் நேசிக்கிறேன், உலகத்தின் இச்சையை நான் வந்து சிலுவையில் அறைஞ்சிடறேன் ஆண்டவரே, எனக்கு வேலை உலகம் வேண்டாம், நீங்கள் மட்டுமே எனக்கு போதுன்னு சொல்லி அவரை சார்ந்து வாழும்போது எப்பேற்பட்ட கடினமான சோதனையிலையும் அவர் உங்களை மீட்டு ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்காங்க. இது என்னுடைய அனுபவ உண்மை.
என்ன நிறைய எவ்வளவோ இக்கட்டுகளில் கடந்திருக்கேன். அந்த இக்கட்டுகள்லேருந்து என்னை மீட்டு கொண்டு வந்து இப்பொழுதும் நான் உங்ககிட்ட பேசுவதற்கு எனக்கு வந்து என்னை தகுதிப்படுத்தி என்னை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னா அவர் அவருடைய கிருபை மட்டுமே. அந்த கிருபை வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்கிறாரு, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே கொடுத்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த கிருபை உங்களை வந்து என்ன செய்யும்னா வழி நடத்தும். நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து கிருபாசன தண்டையில் சேரும்போது நிச்சயமாகவே அவர் உங்களை வந்து சகல அக்கிரமத்திலேருந்தும் பாவத்திலிருந்தும் உபத்திரவங்கள் பாடுகள் துன்பத்திலிருந்து கூட அவர் வந்து உங்களை மீட்டுக்கொள்ள வல்லமை உள்ளவராக இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வார்த்தைகள் வந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.